நீண்ட நாட்கள் ஆகிவிட்டன. அடியேன் மனித தெய்வங்களாகிய உங்களின் ஒருமித்த சக்தியின் மத்தியில் நின்று பேசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் ஆண்டவனை நம்பி மதித்து இயங்குகிற நான் ஆண்டவனின் பிரதி பிம்பங்களான உங்களை சந்தித்தேன். அன்றும் இதேபோல் லட்சம் லட்சமான மக்கள் கூடினீர்கள், பூரித்தீர்கள், ஆரவாரித்தீர்கள். இன்றும் அதே ஆர்வப்பெருக்கோடு நல்ல எதிர்காலத்தை காணும் ஆசையோடு லட்ச லட்சமாய் கூடியிருக்கிறீர்கள். இம்மாதிரி மனித தெய்வங்களின் ஆர்வத்தையும் அபிலாசைகளையும் இயன்றவரை தீர்த்து வைப்பதற்கென்றே என்னை அர்ப்பணித்துக் கொண்டவன் நான். எப்பொழுதுமே எனக்கு மனித தெய்வங்களின் ஆதரவு எந்த நிலையிலும் குவிந்து நிற்கும் என்பதில் நம்பிக்கை இழக்காதவன் நான். அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் உங்களை சந்தித்த போது நான் நம்மால் உணவு கொடுத்து, உடை கொடுத்து, உறைவிடம் கொடுத்து வளர்க்கப்பட்ட புண்ணியவான்களாலேயே கொலை குற்றம் சாட்டப்பட்டு அதை நீதி ஏற்காமல் விடுவித்து மனித தெய்வங்களின் புனிதமான தொண்டன் என்ற அந்தஸ்தோடு அடியேன் உங்களை சந்தித்தேன். அதன் பிறகு நீண்ட நாள் இடைவெளிக்கு பின் உங்களை நான் மட்டுமல்ல, ராஜாஜி அவர்களும் சேர்ந்து சந்திக்கிறோம். இது ஒரு சுப சகுனம். என்னளவில் எனது சக்தியை கடந்தும் கூட பாடுபட்டு எந்த காங்கிரஸை வளைத்தானோ அதே காங்கிரஸ் என் மீது கொலை குற்றம் சாட்டியது. அதை சாதிப்பதற்காக முறைமீறிய செயல்களை எல்லாம் செய்து பார்த்தது. ஆனால் அடியனுக்கு அதில் ஆத்திரம் ஏதுமில்லை. ஆண்டவனை முழுக்க முழுக்க நம்புகிறவன் நான். என்னை சூழும் கேடுகளையும் ஆண்டவனிடமே முறையிட்டு விட்டு சும்மா இருந்தேன். அவர்கள் எவ்வளவோ முயன்றார்கள். உண்மைகளை பச்சை பச்சையாக வெளியிட்டு மக்களுக்கு சாதகம் புரிகிற ஒரு குற்றத்தை செய்கிற அடியேன் ஆளும் கூட்டத்தாருக்கு வேண்டியவனாக இருக்க முடியாது என்பது எனக்கு தெரியும். அதன் மூலம் பல கேடுகளை சூழ விடுவார்கள் என்பதையும் அறிவேன். அதிகார ஆசையின்றி மக்களுக்கு நலன் புரிவதில் நாட்டமுள்ள எவருக்கும் தொந்தரைகள் தொடர்வது சகஜம். மக்களுக்காக எத்தனையோ தொல்லைகளை சந்தித்திருக்கிறேன், சகிக்கவும் செய்வேன். மனித திறமையை நம்பாமல் கொலை வழக்குகளில் கொலையாளிகளை கண்டுபிடிக்க நமது சர்க்கார் இப்பொழுது நாய்களை நம்புகிறது. நாய்களின் மோப்ப சக்தி மூலம் பல கொலையாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அறிகிறோம். ஆனால் என் மீது போடப்பட்ட வழக்கில் மட்டும் அந்த நாய்கள் பயன்படுத்தப்படவில்லை. பயன்படுத்தியிருந்தால் அவைகள் வேறு வீடுகளில் நுழைந்திருக்கும். ஏனெனில் மிருகங்களுக்கு கட்சி கிடையாது, அவை எந்த கட்சியையும் சேராதது. எப்படியோ என்னென்னமோ செய்து பார்த்தார்கள். ஆனால் நீதியிடம் ஒப்படைக்கப்பட்ட அடியேன் அதே நீதியால் குற்றமற்றவனாகி விடுவிக்கப்பட்டேன். வெளியே வந்தேன். பல கூட்டங்கள், ஓயா உழைப்பு, சிறைவாசம் எல்லாம் சேர்ந்து எனது உடலை நலிய செய்து கடந்த இரண்டு மூன்று வருடங்களாய் உட்கார வைத்து விட்டது. இன்னும் உடல்நிலை சரிவரவில்லை என்றாலும் காலத்தின் தேவையும் தேசியத்தின் அழைப்பும் அடியனை வெளியே கொண்டு வந்து விட்டது.
இன்று நானும் ராஜாஜி அவர்களும் கோவிலுக்கு வருவோம் என்று அங்கு பல்லாயிரம் மக்கள் திரண்டிருக்கிறார்கள். அங்கு போனால் குறைந்தது இரண்டு மணி நேரமாவது பிடிக்கும். அதுவரை இங்கே கூடியுள்ள மனித தெய்வங்களை காக்க வைப்பது கூடாது என்று கருதி கோவில் செல்லும் நிகழ்ச்சியை ரத்து செய்துவிட்டு இங்கு வந்துவிட்டோம். மக்களை தொட்ட கெட்ட காலத்துக்கு விமோசனம் உண்டா என்ற சந்தேகத்திற்கு மக்களை பதிலளித்துக் கொள்ள வேண்டிய காலம்தான் எதிர்காலம். நானும் ராஜாஜியும் கூட்டு சேர்ந்திருப்பதன் காரணம் சொந்த நோக்கமோ ஆசையோ அல்ல. அக்கிரம சூழலில் சிக்கித்தவிக்கும் மக்களுக்கு சேவை செய்து தேசியத்தை காக்கவே தான். எங்கள் கூட்டு காங்கிரசுக்காரர்கள் செய்யும் வியாக்கியானம் வேறு, ஆனால் உண்மை அதுவல்ல. உண்மைக்கும் காங்கிரஸ்காரர்களுக்கும் பெரும் பகை இருப்பதால் தேசத்தின் தேசியத்தின் தேவைகள் அவர்களுக்கு தெரியாது. தெரியாததால் தெரிந்தவர்கள் சேர்ந்து இயங்குவது அவர்கள் கருத்துக்கு வேறு விதமாய்ப்படுகிறது. அதை பற்றி நமக்கு கவலையும் இல்லை. அவர்கள் பிரச்சாரம் செய்கிற மாதிரி எனக்கோ ராஜாஜிக்கோ எந்த ஆசை இருக்க முடியும் என்பது உங்களுக்கு தெரியும். தேசத்துக்காக ஏதேனும் சொந்த உடைமையிலிருந்து கொடுக்க வேண்டுமே என்று நினைக்க நினைத்து கொடுத்தவன் தான் அடியன் என்று தேசத்திடமிருந்து செய்த சேவைக்காக ஏதேனும் பலன் பெற்றவன் அல்ல. தேசத்துக்காக எவ்வளவோ உடைமைகளை கொடுத்திருக்கிறேன், உழைப்பை கொட்டியிருக்கிறேன். அதோடு நமது உழைப்பால் பெற்ற சுதந்திர சர்க்காரில் பதவி வைக்க விரும்புகிறவர்களுக்கு வழிவிட்டுவிட்டு அவர்கள் நல்ல முறையில் ஆட்சி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறவன் நான். பதவியை நான் நினைத்தவனும் அல்ல. நினைத்திருந்தால் அது என்னை பொறுத்தவரை மிக மிக எளிது. நீங்கள் அறிவீர்கள். தேசத்திடம் பலனை எதிர்பார்க்கும் கூட்டத்தை சார்ந்தவன் அல்ல நான். தேசத்துக்கு இயன்றதை கொடுத்து சேவையும் செய்யும் கூட்டத்தை சேர்ந்தவன் நான். இதில் என்னை எதிரியாக கருதுகிறவர்கள் கூட மாறுபட முடியாது. எதிரிகள் என்ற எண்ணமும் எனக்கு ஏற்பட்டது இல்லை. நான் எவரையும் எதிரியாக கருதுகிறவர்கள் கூட மாறுபட முடியாது. எதிரிகள் என்ற எண்ணமும் எனக்கு ஏற்பட்டதும் இல்லை. நான் எவரையும் எதிரியாக கருதுபவனும் அல்ல. தேசியத்துக்கு கேடு புரிகிறவர்களை கண்டிப்பேன். அதில் நான் எந்த காலத்திலும் பின் வாங்க மாட்டேன். தவறுகளை கண்டிக்கிற என்னை யாரேனும் எதிரியாக பாவித்தால் அதற்கு நான் பொறுப்பல்ல. தேசத்துக்காக உண்மையை சொல்லி உழைத்து வருவதன் பயனாய் சிலர் என்னை எதிரியாக கருதலாம். ஆனால் அந்த எதிர்ப்பை நான் தேசத்துக்கு எதிர்ப்பு என்று கருதுவேனே என்று என் சொந்த எதிரியாக ஒரு காலம் கருத மாட்டேன். ஏனெனில் பேசுவது, எழுதுவது, சிந்திப்பது, சேவை செய்வது எல்லாமே தேசத்துக்கு என்று எனக்காக அல்ல. எனக்காக நான் எதையும் செய்து கொள்வதில்லை என்பதில் திட்டவட்டமாகிவிட்ட எனக்கு சொந்த முறையில் யார் எதிரியாக இருக்க முடியும்? முடியவே முடியாது. எனவே என்னை எவரும் அவரவர் விருப்பம் போல் எதிரியாகவோ நண்பராகவோ கருதி கொள்ளட்டும். ஆனால் நான் எவரையும் எந்த சூழ்நிலையிலும் எதிரியாக கருத மாட்டேன். கருதினால் அது தேசம் சம்பந்தப்பட்டதாகத்தான் இருக்கும்.
இத்தகைய அடியேனும் ராஜாஜியும் சேர்ந்து சேவை செய்ய முன்வந்துள்ளோம் என்றால் அது மக்களுக்காகவே என்று எங்களுக்காக இருக்க முடியாது. அடியேன் பதவியை விரும்பாதவன் என்பது தீர்ந்த விஷயம். ராஜாஜி அவர்கள் பதவியின் உச்சத்தையே வகித்து பார்த்தவர். அந்த பதவியை மேலும் அவர் விரும்பியிருந்தால் இன்னும் அவர் பெரும் பதவியிலே உல்லாசமாக சுகித்திருக்க முடியும். குறிப்பாக பதவியை பொறுத்தவரை அவரும் நானும் இன்று ஒரே விதம்தான். நான் அதை விரும்பாதவன், அவர் அதை அனுபவித்து அலுத்தவர். இனி அவரையோ என்னையோ பதவி புயல் சூழுமா? சூழ்ந்தாலும் அதில் நாங்கள் சிக்குவோமா? நீங்களே பதிலளித்துக் கொள்ளுங்கள். தள்ளாத வயது அவருக்கு. சேவை களத்தில் இறங்கிவிட்டால் இரவு பகல் பாராமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் பட்டினியோடு உழைக்க முடியாத அளவுக்கு பரிசுத்தமான உடலை கொண்ட எனக்கு இப்பொழுது நீண்ட நேரம் நின்று பேசும் சக்தி கூட ஓரளவு குறைந்திருக்கிறது. எங்களுக்கு எங்கள் சுகமே பெரிது என்றால் அவர் இப்படி சுற்றவும் நான் உடல்நலம் முற்றி பெறுமுன் இங்கு வரவும் ஏன் இருக்காது? ஏதோ உழைத்தோம், யாரோ உழைக்கட்டும் என்று அவரும் இருந்திருக்கலாம், நானும் இருந்திருப்பேன். அந்த அளவுக்கு என்னையும் ராஜாஜியும் கடமை உணர்ச்சியிலிருந்து பிரிய விடவில்லை தேசத்தின் தேவை. ராஜாஜி விரும்பினால் எப்படியோ இருக்கலாம். ஆனால் நாட்டில் ஆட்சியாளர்கள் ஏற்பட்டிருக்கிற அக்கிரமத்தை தாங்க முடியாமல் காங்கிரஸை எதிர்க்க புறப்பட்டிருக்கிறார். வெள்ளத்தோடு வெள்ளமாய் போய் சுகம் அனுபவிக்க என்னால் முடிந்தும் நியாயத்துக்காக எதிர்நீச்சல் அடிப்பதால் காங்கிரசுக்காரர்களின் எதிர்ப்புக்கு நான் ஆளாகி இருக்கிறேன். மக்களுக்கு நல்லது சொல்லி நல்லதை செய்கிற எவரும் காங்கிரசுக்காரர்களுக்கு நல்லவர்களாக இருக்க முடியாது. ஒரு நல்லவன் செல்வாக்காடு இருந்தால் அவனுக்கு பல கேடுகளை சூழ விடுவார்கள், பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். எனக்கு வகுப்புவாதி என்று பெயரிட்டு பார்த்தார்கள். நான் எல்லோருக்கும் பொதுவான தேசியவாதியாக இல்லாமல் வெறும் வகுப்புவாதியாக மட்டும் இருந்திருந்தால் நான் தேர்தலில் ஜெயித்திருக்கவே முடியாது. ஏனெனில் என் தொகுதியில் பதினெட்டாயிரம் பேர் தான் என் வகுப்பினர். ஆனால் நான் இரண்டு லட்சம் ஓட்டுகளுக்கு மேல் ஒவ்வொரு தடவையும் வாங்கியிருக்கிறேன். எனக்கு இதர வகுப்பினர்கள் நாத்திகர்கள் உட்பட ஓட்டு போடுகிறார்கள். சென்ற தடவை நான் சட்டசபைக்கும் பார்லிமெண்ட்டுக்கும் போட்டியிட்டேன். இந்தியாவிலே மிகப்பெரிய தொகுதி இதுதான். அப்பொழுது காங்கிரசுக்காரர்களே மந்திரிகள் உட்பட தேவருக்கு ஓடு ஒரு ஓட்டும் தமக்கு ஒரு ஓட்டும் போடும்படி பகிரங்கமாக சொல்லி கேட்டார்கள். பதினெட்டாயிரம் ஓட்டுகளை மட்டும் கொண்ட என் வகுப்பினர் வாழும் தொகுதியில் சில லட்சம் ஓட்டுகள் வாங்குகிற நான் வகுப்புவாதியாக எப்படி இருக்க முடியும் என்பது மக்களுக்கு தெரியும். வகுப்புவாதத்தை தூண்டிவிட்டு அதன் பழியை பிறர் மீது சுமத்தும் படுபாதகத்தை காங்கிரசுக்காரர்கள் சர்வ சகஜமாக செய்கிறார்கள். வகுப்புவாதம் யாரிடம் இருக்கிறது என்பதை சரியான முறையில் பரிசீலித்தால் உண்மை உடையாமல் போகாது. தம்மிடம் உள்ள வகுப்புவாதத்தை மறைக்க பிறரை வகுப்புவாதிகள் என்று கூறி ஏமாற்றும் சண்டாளத்தனத்தை மக்கள் தெரிந்து கொள்ளாமல் இல்லை. பொதுவாக இந்த ஆட்சி மீது மெஜாரிட்டி மக்களுக்கு அதிருப்தி இருப்பதால் ஆட்சியாளர்கள் எப்படியுமே தாமே தொடர்ந்து ஆள வேண்டும் என்ற ஆசையில் லஞ்சம் கொடுப்பது, பலாத்காரங்களை தூண்டி விடுவது போன்ற படு பாதகங்களை புரிகிறார்கள். இதெல்லாம் ஆண்டவனுக்கே வெளிச்சம்.
முன்பு லஞ்சம் கொடுத்து நாட்டின் நேர்மையை கெடுத்தார்கள். இப்பொழுது லஞ்சம் கூட அவர்கள் ஆசைக்கு போதவில்லை. பலாத்காரங்களை தூண்டிவிடுவது, அதிகாரத்தின் மூலம் பயன்படுத்துவது போன்ற அநாகரிகத்தில் இறங்கிவிட்டார்கள். ஆண்டவனுக்கு அர்ப்பணம். தமக்கு வேண்டாத பகுதிகளில் அராஜகத்தை அவிழ்த்து விடுகிற புண்ணியவான்கள் காங்கிரஸ்காரர்கள் தான். இவர்களின் இம்மாதிரி செயல்களால் அவர்களும் கெட்டு நாட்டையும் கெடுத்து பாவத்துக்கு ஆளாக்குறார்கள். நில சீர்திருத்தம் என்ற ஒன்றை சொல்லிக்கொண்டு விவசாயிகள் எல்லாம் கூலிக்காரர்களாக முயல்கிறார்கள். எல்லோருக்கும் நிலம் என்று ஆரம்பித்து அதை கூட்டு பண்ணையில் போய் முடிந்திருக்கிறது. கூட்டு பண்ணையும் நஷ்டம் என்று அவர்கள் பரிச்சார்த்தமாக நடத்தி பார்த்து சொல்லிவிட்டார்கள். ஆயினும் அதை வற்புறுத்துகிறார்கள். அதில் விவசாயிகளை ஒண்டாட்டி ஓட்டாண்டியாக்கி விவசாயத்தில் ஆர்வமிழக்க செய்யும் அதிகார மேய்ச்சல் இருக்கிறதே என்று எந்தவித சோசலிசமோ அதில் பாணியோ அதில் இல்லை. மேலும் கிராமங்களை வாழ்வின்றி சீரழித்து எல்லா விவசாயிகளையும் விவசாயிகளுக்கு அடிமையாக்கும் ஒரு கூட்டத்தின் சூழ்ச்சியே இந்த சோசலிச பாணி. சோசலிசம் என்றால் அதில் எல்லாருக்கும் வாழ்விருக்கும், சமதை இருக்கும். இந்த சோசலிச பாணியில் கிராமங்களின் அழிவும் நகரங்களின் ஆர்ப்பாட்டம் தான் காண்கிறது. உயரிய சோசலிசம் காங்கிரஸ்காரர்களின் சுயநலத்துக்காக தவறான வழியில் பயன்படுத்தப்படுகிறது என்பதுதான் இதில் நாம் காணும் உண்மை. சாலை ஓட்டம், செப்பனிட்டம், குலோவட்டினம் என்றெல்லாம் பேசுகிறார்கள். சர்க்கார் என்றால் இதெல்லாம் செய்வதில் அதிசயம் என்ன? செய்வதற்குத்தானே சர்க்கார். இவர்கள் சொல்வதை பார்த்தால் ஏதோ இவர்களின் சொந்த பணத்தை எடுத்து ரோடு போட்டு கம்மாய் வெட்டி சம்பளம் வாங்காமல் வேலை செய்வது மாதிரி தெரிகிறது. மக்களின் வரி வசூலித்து அதன் நெறியோடு மக்களுக்காக நல்லவற்றை செய்யத்தானே இவர்களுக்கு அதிகாரமும் இதர வசதிகளும். இவர்கள் இதை செய்தோம் இதை செய்தோம் என்றால் வேறு எதை செய்யத்தான் இவர்கள் போனார்கள்? மக்கள் பணத்தை வாங்கி மக்களுக்கு செலவிட்டு சர்க்கார் நடத்துவதில் பிரச்சார அபூர்வத்திற்கு அர்த்தம் உண்டா? சொந்த பணத்தை சம்பளமின்றி சேவை செய்தால் அதை பிரதானமாக நம்ம பேசலாம், அர்த்தம் உண்டு, ஆதாரமும் திரளும். எந்த மாதிரி சும்மா சேவை செய்வதாக நமக்கு தெரியவில்லை. அபிவிருத்திலாக என்று ஆங்காங்கு நிர்மாணிக்கிறார்கள். மக்களுக்கு நல்லது செய்கிறோம் என்று அதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த டெவலப்மெண்ட் ஆபீசர்கள் காங்கிரஸ் கட்சியை தான் டெவலப் செய்கிறார்களே தவிர மக்களையோ கிராமங்களையோ அல்ல. அந்த அதிகாரிகள் காங்கிரசுக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்ய கூச்சப்படவே இல்லை. அவர்கள் என்ன செய்வார்கள் பாவம்? அவர்கள் மக்களுக்கு சேவை செய்தால் காங்கிரஸ் கோபிக்கிறது, கடமை உணர்வு செய்தால் கெடுதல் ஏற்படுகிறது. அதனால் கடமை மனச்சாட்சிக்கு விரோதமாக மறைத்துவிட்டு ஆளுங்கட்சிக்கு சேவை செய்கிறார்கள். செய்யாவிட்டால் செய்ய மறுத்தால் உத்தியோகத்துக்கு ஆபத்து. மந்திரிகள் தேர்தல் பிரச்சாரம் செய்ய போகும்போதெல்லாம் அங்கங்கே சர்க்கார் வேலை ஒன்றை உண்டாக்கி கொள்கிறார்கள். பதவியை ஒரு சேவையாக கருதுவதிடமிருந்து ஆட்சி இருந்தாலன்றி மக்களுக்கு நலன் என்பது வெறும் கனவுதான்.
தாம் வாழ பதவி தேவை என்று கருதுவரிடம் இம்மாதிரி முறை புறம்புகளைத்தான் எதிர்பார்க்க முடியும். மந்திரி பதவி என்றால் அதன் பொறுப்பை சுமக்க நாணயம் வேண்டும், நெறி வேண்டும். பிறர் நம்மிடம் நம்பி ஒப்புவித்த பணத்தை எப்படி நாம் நம்முடைய பணம் அல்ல என்று கருதி பயத்தோடு பத்திரமாய் பாதுகாத்து கொடுக்கிறோமோ அது மாதிரி அதிகாரம் மக்களுடையது, நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, ஜாக்கிரதையாக பாதுகாக்க வேண்டும் என்ற தூய மனோபாவம் மந்திரிகளுக்கு இருக்க வேண்டும். அதன்றி மக்கள் ஒப்புவித்த அதிகாரம் தம்மிடமே இருந்து தமது உபயோகப்படுத்த பயன்பட வேண்டும் என்று விரும்பிவிட்டால் விரும்பியவரிடம் நியாயம் நெறி ஒதுங்கி சுயநலம் புகுந்து அநியாயம் இடம் கொண்டுவிடும். அதைத்தான் நாம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பார்க்கிறோம். ஆளும் ஆசை முற்றியவர்கள் பெருகிவிட்டால் அவர்களுக்கு ஆதரவாக முரடர்கள் தேவைப்படுகிறது. தேவையை தீர்த்து கொள்ள பணத்தின் மூலம் முரடர்களை உண்டாக்கி தமக்கு ஆதரவில்லாத இடங்களில் அமைதியை குலைக்கிறார்கள். அவர்கள் குலைத்த அமைதிக்கு பிறரை பொறுப்பு காட்டி கட்டிவிடுகிறார்கள். இந்த கேடுகளை இப்படியே முற்றவிட்டுவிட்டால் பிறகு அதை அடக்க எந்த சக்தியாலும் முடியாது. கெட்ட சக்தியே சாசுவதம் பெற்றுவிடும். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டு விடாமல் தடுக்கவே நானும் ராஜாஜியும் முன் வந்துள்ளோம். பதவியை முன்வைத்ததல்ல, மக்களின் சக்தி என்ன செய்யுமோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் நல்ல ஆட்சிக்கு வகை செய்யும் என்று கேட்பது எங்கள் கடமை. கேட்கிறோம், தீர்ப்பு உங்களுடையது.